அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பெண்கள், ஆண்கள் தலைமுறை தலைமுறையாக தொடர்ச்சியாக மாமியார் செய்ததை மருமகளும், தாய் செய்ததை பிள்ளையும், தகப்பன் செய்ததை மகனும் செய்து கொண்டு வருவதற்கு காரணம் என்ன? அப்பா செஞ்சதை தானே பிள்ளை செய்வான் அப்படிம்பாங்க, தாய் செஞ்சதை தானே மக செய்வா அப்படிம்பாங்க. இப்படி இன்றும் இருக்கிறது, நாளையும் இருக்கும், ஜோதிட உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். இதற்கு காரணம் என்ன என்பதை இது பெண்களையோ ஆண்களையோ குறைத்து கூற வேண்டும் என்று சொல்லக்கூடிய நோக்கத்தில் இந்த வீடியோ போடலை. ஏன்னா இது வந்து ஒரு கற்பு நெறி சார்ந்த விஷயம், ஒழுக்க நெறி சார்ந்த விஷயம். அதனால இதை கொஞ்சம் படிச்சு பாருங்க, இதற்கு ரெமிடியும் சொல்லிடுறேன். தொடர்ச்சியாக ஒரு கர்மா தொடர்ந்து கொண்டு வந்தால் அது ஒரு பெரிய கஷ்டம்தான். அப்ப சூழ்நிலையின் காரணமாகவும் தவறுகள் வருகிறது, அந்த ஜெனடிக் மூலமாகவும் தவறுகள் வருது. அதனால மேசம் விருச்சிகம், மேசம் விருச்சிகம், மகரம் கும்பம் லக்கணமாக அமைந்து, மேசம் விருச்சிகம் மகரம் கும்ப லக்கணமாக அமைந்து அவற்றில் சந்திரனோ சுக்கிரனோ அமர்ந்து அவர்களை ஏதாவது ஒரு பாவ கிரகம் பார்த்து விட்டால் தாயும் மகளும் நடத்தை கெட்டவர்களாக ஆகிவிடுகிறார்கள். மேசம் விருச்சிகம் மகரம் கும்பம் கும்பத்தில் சந்திரனோ சுக்கிரனோ அமர்ந்து அவர்களை ஏதாவது ஒரு பாவகிரகம் பார்த்து விட்டால் இவர்கள் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு, தப்பான சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். மனித வாழ்க்கையில் வந்து தவறு என்பது விதியா மதியா? விதி என்று சொன்னால் அது வினைப்பயன், மதி என்று சொன்னால் காரணம். காரணம் மதி என்று சொன்னால் அது விதி, சாரி விதி என்று சொன்னால் அது வந்து என்ன சொன்னா வினைப்பயன். நான் பிறந்த வேணா என்ன செய்வேன்னு சொல்லிடலாம். மதி என்று சொன்னால் காரணம், என் சூழ்நிலை இப்படி, நான் என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க.
என்னை பொறுத்தவரை இது ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையே காரணம். அதனால வந்து என்ன சொல்றான்னா, இந்த இது ஒரு செட்டிங்ஸ். மேசம், விருச்சிகம், மகரம், கும்பத்தில் சந்திரனோ சுக்கிரனோ இருந்து பாவகிரகங்கள் பார்த்து விட்டால் பெண்களில் பெண்களில் வந்து என்ன சொன்னா தாயும் மகளும் நடத்தை சீர்கேடாக மாறிடும். ஆண்களுக்கு இந்த மாதிரி இருந்தா நடத்தை சீர்கேடு வந்து அப்பனும் பிள்ளைக்கும் மாறிடும். இது ஆணுக்கு மட்டும் இல்லை, பெண்ணுக்கு மட்டும் இல்லை, ரெண்டு பேருக்கும் சேர்ந்துதான். அதனால சந்திரன் சுக்கிரன் சாரத்தில் இருந்தாலும், சுக்கிரன் சந்திரன் சாரத்தில் இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த கர்ம வினை தொடர்ந்து கொண்டே வரும். சந்திரனுடைய நட்சத்திரத்தில் வந்து சுக்கிரன் இருந்தாலும், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருந்தாலும் தொடர்ச்சியாக இந்த நடத்தை ஒழுங்கீனம் என்று சொல்லக்கூடிய இந்த சூழ்நிலை வாழ்க்கையில் வந்து ஆணும் பெண்ணும் அனுபவித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். இதனால இவர்களுக்கு என்ன வந்துருது அப்படின்னா, பிறர் தாம்பத்தியத்தை வந்து பார்க்கக்கூடிய ஒரு அவல நிலை வந்து வந்துடும். பிறருடைய இந்த சந்திரன் சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தும் சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் வந்து ஒரு குழந்தைக்கு இருந்து விட்டால் இளம் வயதில் பிறர் வந்து தாம்பத்தியம் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தை இவர்கள் வந்து கண்ணார வந்து அந்த சூழ்நிலையை பார்க்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து விடும். பரிச்சித்து பாருங்கள். இது வந்து கே மைனஸாக பேசுறேன்னு நினைக்காதீங்க, இதெல்லாம் பரிச்சித்து பாருங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரம், சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலும் ஒரு ஒருவருக்கு இருந்து கணவன் மனைவி தாம்பத்தியம் கொள்ளும் நேரத்தில் மனைவி வேறொருவரை நினைத்து கொண்டிருப்பது, கணவன் வேறொருத்தியை நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலை சூழ்நிலை வந்து வந்துரும். வந்துரும்னா மனம் மனம் தானே. ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருந்தால் வந்துரும். இப்படி இருக்கும்போதுதான் இந்த மாதிரி ஏன் வந்து இது உருவாவதற்கு ஒரு காரணம் வேணும் இல்லையா? அப்ப ஒரு குழந்தை இளம் வயதில் கல்யாணம் முடிச்சவங்க இருக்காங்க. இவன் என்ன சொல்றான்னா வந்து காதலிச்சுட்டு தோத்திருப்பான், இல்லை அவ காதலிச்சுட்டு தோத்திருப்பா, சூழ்நிலை சந்தர்ப்பத்தினால கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க. பிரிவு துயரம் வந்து இந்த சந்திரன் வந்து சுக்கிரனும் விட மாட்டான். அப்ப கற்பனை என்பது இங்கே வந்து ஒரு வே ஒரு செயல் நடக்கிறது, ஆனால் மனம் அங்கே இருக்கிறது. அப்படி ஒரு சூழ்நிலை நினைத்து இந்த கணவன் மனைவி இருந்து செயல்பட்டார்கள். உங்களுக்கு பிறக்கிற குழந்தை அந்த தாம்பத்தியத்தில் வந்து அங்க கன்சீவ் ஆயிருச்சு அப்படின்னா அந்த குழந்தை ஜாதகத்துல வந்து சந்திரன் சுக்கிரனுடைய ஜாதகத்திலும் சுக்கிரன் சந்திரனுடைய இருக்கும்.
கண்டிப்பா
இது உங்க ஜாதகத்துல பரிச்சித்து பாருங்க. உங்க குழந்தைகளுடைய ஜாதகத்தில் சந்திரன் நட்சத்திரத்தில் இருக்கானா, சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறானா பாருங்கள்.
சுக்கிரனுடைய
இது நாம் அறியாமல் செய்த பிழையாக இருக்கும். இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை மனிதனுமே என்ன சொன்னாலும் எல்லாத்தையும் வந்து நாம் ஜென்டில்மேன் சொல்லவே முடியாது. மனிதன் பிறந்து விட்டானா அவன் நூறு பெர்சன்ட் எவனாலையும் ஜென்டில்மேன் சொல்ல முடியாது. பெண்ணும் சொல்ல முடியாது, ஆணும் சொல்ல முடியாது. தேவலோகத்தில் வேணா வந்து என்ன சொன்னான்னா வந்து சொல்லலாம். நம்மளுடைய மனித லோகத்தில் வந்து அப்படி சொல்லவே முடியாது என்பது என்னுடைய அனுபவம். அதற்காக யாருமே குற்றவாளிகளும் அல்ல, யாரும் நல்லவர்களும் அல்ல. காலம்தான் வந்து என்ன சொல்றான்னா கெட்டவனை கூட வந்து நல்லவன் நல்லவனா இருக்கான். கெட்டவன் கூட இன்னைக்கு வரைக்கும் நல்லவனா தான் இருக்கான். ஆனா அவன் கெட்டவன் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் சமூகம் அவனை வந்து கெட்டவனாக சொல்லாது. நல்லவன் கெட்டவனாக இருக்கான், ஆனால் வந்து இந்த சமூகம் அப்படி சொல்லிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் காரணம் ஜாதகத்தில் இருக்கிற இந்த பிள்ளைகள் தான். இந்த ரெண்டு கதாநாயகர்களாகிய சுக்கிரனும் சந்திரனும் தான் இதற்கு காரணம். அப்ப இப்படியெல்லாம் இருக்குது. இது தொடரக்கூடாது. இப்ப உங்க ஜாதகத்திலே வந்து என்ன சந்திரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலே, சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் இந்த அவல நிலையை வந்து நீங்கள் சந்திப்பீர்கள். நீங்கள் ஒழுக்க சீலர்களா என்று நீங்களே வந்து சிந்தித்து பாருங்கள். நம்மளுடைய மனம் வந்து என்ன சொல்றான்னா வந்து இந்த தாம்பத்திய வாழ்க்கை நடத்தும் போது நம்மளுடைய எண்ணங்கள் எங்கே இருக்கிறது? கட்டிய மனைவிடம் இருக்கிறதா அல்லது வேறு பெண்ணிடம் இருக்கிறதா? பெண்ணாக பிறந்தால் கணவனிடம் அந்த ஆஹ் அமைப்பு இருக்கிறதா, இல்லை நம்ம என்னுடைய கற்பனை வேற எங்கே இருக்கிறதா என்பதை எல்லா மனிதனுக்கும் என்ன சொன்னான்னா சாட்சி யாரு தெரியுமா? மனசாட்சி தான். இதை யாருமே நீங்க வந்து என்ன சொன்னா டெலிட் பண்ணவே முடியாது. எவன் உண்மையை பேசுறான்? எவனா உண்மையை பேச முடியுமா? அது நடக்கவே நடக்காது. அப்படி ஒருத்தன் பேசிட்டான்னா வந்து என்ன சொன்னா அந்த உலகத்தில் வந்து அவன் இருக்கவே மாட்டான். எல்லா மனிதனும் கிரகத்தின் பார்வையில் வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய முன்னோர்கள் செய்த தவறுகள் உங்களுடைய பிறப்பு, இப்ப நீங்க அனுபவித்து கொண்டு இருக்கிற செயல்கள் உங்களுடைய பிள்ளைகளுடைய பிறப்பு. அப்ப இப்படியெல்லாம் வந்து என்ன சொன்னான்னா வந்து மேசத்தில் மேசம், விருச்சிகம், மகரம், கும்பம், இதுல வந்து சந்திரனோ சுக்கிரனோ இருந்து பாவகிரகங்கள் பெயர்த்தால் அவன் வந்து அந்த ஆணோ பெண்ணோ ஒழுக்கம் இல்லாதவர்களாக மாறிவிடுகிறார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரனோ சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனோ இருந்தால் வந்து என்ன சொன்னான்னா அவர்களுக்கு இந்த பேட் ஹேபிட்ஸ் என்பது மனதளவில் இருக்கிறது. இதெல்லாம் உண்மையான ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைதான். இதை நீங்கள் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பா இருக்கு. எந்த மனிதனுமே வந்து என்ன சொல்றான்னா வந்து துண்டை போட்டு தாண்டவே முடியாது.
ஒரு படத்துல இதெல்லாம் நடிச்சு காட்டினேன், எவனும் சொல்லவே முடியாது அப்படின்ட்டான். சொல்ல முடியாது. அதற்கு வந்து கிரக அமைப்புகள் தான் காரணம். இதற்கு என்ன தீர்வு? அடுத்த ஜெனரேஷன்னால் நல்லா இருக்கணும் இல்லையா? ஏன்னா நம்மளை பொறுத்தவரை வந்து ஒரு தீர்வு கிடைச்சா தான் அதற்கு வந்து நம்ம பலன் சொல்லணும். அப்ப பூலாங்கிழங்கு என்று சொல்லக்கூடிய ஒரு கிழங்கு இருக்கு. பூலாங்கிழங்கு வந்து சந்தையில விற்கும். இந்த பூலாங்கிழங்கை வந்து என்ன சொன்னான்னா நல்லா வந்து பவுடராக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு வந்து காய்ச்சணும். காய்ச்சி அந்த காய்ச்சிய எண்ணெயை வந்து என்ன சொல்றான்னா பிறந்த கிழமை என்று, பிறந்த கிழமை என்று என்ன சொன்னா சாத்வீக வேலை, முக்குண வேலைன்னு இருக்கு. அதுல சாத்வீக வேலையில், சாத்வீக வேலை பஞ்சாங்கத்திலே பார்க்கலாம். அந்த சாத்மீக வேலையில் உச்சி முதல் உள்ளங்கால் வரை தேய்த்து, உச்சி முதல் உள்ளங்கால் வரை தேய்த்து கொஞ்ச நேரம் இருந்துட்டு பின் சீயக்காய் தேய்த்து குளிக்கணும். குளிச்சு முடிச்ச உடனே பைரவருக்கு இழுப்ப எண்ணெய் தீபமும், அந்த மகரம் கும்பம் விருச்சிகம் மேசத்தில் சந்திரனோ சுக்கிரனோ இருந்து பாவகிரகம் பார்க்கப்பட்ட நபர், சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன், சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கின்ற நபர், பூலாங்கிழங்கு பிள பூலாங்கிழங்கு வாங்கி அதை தேங்காய் எண்ணெயில வந்து போட்டு காய்ச்சி, காய்ச்சி எண்ணெய் பிறந்த கிழமை என்று சாத்வீக வேளையில் தேய்ச்சி சீயக்காய் போட்டு குளிச்சுட்டு, சீயக்காயை போட்டு குளிக்கும்போது வெண்ணி தான் குளிக்கணும், பச்சை தண்ணி குளிச்சிடாதீங்க. குளிச்சுட்டு குளித்தவன் பைரவருக்கு என்ன சொன்னான்னா என் எண்ணெய் தீபமும், நமக்கு எத்தனை வயசோ அத்தனை தீபம் பொருத்தணும். ஒரு குழந்தைக்கு பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு தீபம் ஏற்றணும். அப்படி வழங்கி வந்தீர்கள் என்று சொன்னால் உங்க குழந்தை அந்த தவறை செய்யாது. சொல்லுகின்ற வேர்டிங் கடுமையானதுதான். நான் பேசுனது கடுமையான வேர்டிங் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா உண்மையா உண்மையா அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை, இல்லை எந்த வித மாற்றம்லாம் சொல்லவே முடியாது. இருந்தாலும் இதற்கு ஒரு தீர்வு சொல்லணும் இல்லையா? அடுத்த பிறப்புலனாலும் அந்த குழந்தைக்கு பிறக்கின்ற குழந்தை நல்லா இருக்கணும்ல. ஏன்னா இந்த உலகத்தில் வந்து என்ன சொன்னான்னா தாம்பத்தியம் சார்ந்த விஷயத்தில் கொடூரமான வக்கரத்தன்மை உடையவர்கள் சந்திரனும் சுக்கிரனும் தான். அவனுடைய நட்சத்திரத்தில் சந்திரனுடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடாது, சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கக்கூடாது. இருந்தால் இந்த மாதிரி போக்கிரித்தனமான சிந்தனைகள்லாம் வர வச்சிருவாங்க. கற்பனையின் ஊற்று இவர்கள் ரெண்டு பேரும் தான்.
ஆமா, அதனால இது ரொம்ப திரும்ப திரும்ப விளக்கமா பேசினா எல்லாருக்கும் சங்கடமா இருக்கும் படிக்கிறவங்களுக்கு. அதனால வீடியோவை ஒன்று இருக்கு ரெண்டு தடவை படிச்சு பாருங்க. கண்டிப்பாக இதற்கு தீர்வு சொல்லப்பட்டு விட்டது. உங்களுடைய குழந்தைகள் ஜாதகத்தில் இப்படி இருந்தால், நீங்கள் இந்த மாதிரி வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஒரு அவாக்கிய சூழ்நிலைகளில் இருந்தால் தயவு செய்து நம்மளுடைய அடுத்த ஜெனரேஷனுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடாது என்று நினைத்து இந்த பூலாங்கிழங்கு என்று சொல்ல கிழங்கை வந்து வாங்கி நல்லா காய வச்சு தட்டி போட்டு தேங்காய் எண்ணெயில காய்ச்சி நீங்களும் குளிச்சு உங்க பிறந்த கிழமையில குளிச்சு பைரவருக்கு எத்தனை வயதோ அத்தனை தீபத்தை போட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய பிள்ளைகள் அந்த தவறை செய்யாது, பேர குழந்தைகள் அந்த மாதிரி பிறக்காது, பெண் குழந்தைகள் அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஜோதிடம் சமம்தான், அதில் எந்த வித மாற்று கருத்து இல்லை என்று கூறி வழி வழியாக வருகின்ற இந்த தரித்திரமான நிலை நிலை உங்களுடைய ஜெனரேஷனோடு கட்டாகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதை செய்யுங்க, கண்டிப்பாக நன்றாக இருக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.